இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பட்டர் சாக்லேட் கப் கேக்கு. இதுக்கு மேலே நான் வந்து விப்பிங் க்ரீம் ஃப்ராஸ்டிங் கொடுத்துருக்கேன். நாம் இப்போது வந்து பட்டர் சாக்லேட் கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பவுலில் வந்து 125 grams of unsalted butter நான் எடுத்திருக்கேன். That is half cup of butter. Next வந்து 200 grams of powdered sugar எடுத்திருக்கேன். அது வந்து 1 கப்பு. அதுக்கப்புறம் எக்கு வந்து 2 எக்ஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து எலக்ட்ரிக் விஸ்க் வச்சுருக்கேன், ஹேண்ட் விஸ்க்கு. அது இல்லைன்னா நம்ம நார்மல் விஸ்கே யூஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் கொஞ்ச நேரம் நல்லா நீங்கள் விஸ்க் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த எலக்ட்ரிக் ஹேண்ட் விஸ்க் வச்சுருந்தீங்கன்னா ஸ்பீட் வந்து 1ல் ஸ்டார்ட் பண்ணி 5 வரைக்கும் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்பீடாக நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பீட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நல்லா பீட் ஆகும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து 5 மினிட்ஸ் பீட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் பண்ண தேவையில்லை. அடுத்தது வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். மைதா மாவு வந்து 190 கிராம்ஸ் நான் எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப்ஸ் நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து 1 டீஸ்பூனு, பேக்கிங் சோடா வந்து ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் ஒரு பிஞ்ச் போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இதில் வந்து கொக்கோ பவுடர் 15 கிராம்ஸ் போட்டிருக்கேன். That is 1 table spoon. அதுக்கப்புறம் இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம அந்த வெட் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அது வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸில் கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மில்க்கு ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட், அப்புறம் மில்க் மாற்றி மாற்றி போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். நான் இதில் மில்க் வந்து 195 ml எடுத்திருக்கேன். That is 3/4 cups எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். மிக்சிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆக்சுவலி ஒரு சர்க்கிள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வைப்பு, சர்க்கிள் ஸ்லைஸ் அந்த மாதிரி. அப்புறம் நம்ம ஆட் பண்ணுற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரூம் டெம்பரேச்சரில் தான் ஆட் பண்ணணும். ரொம்ப சில்லுன்னு ரொம்ப சூடாகவும் ஆட் பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மிக்ஸ் வந்து கரெக்டாக வந்துடுச்சு. நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். ஆர்டர்ஸ்க்கு இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிஃபோர் 2 to 3 days பண்ணுங்கள். எங்கே தரோன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்குள்ளே. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மற்றதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். இப்போ ட்ரேவை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கப் கேக் ட்ரே வாங்கியிருக்கேன். அதில் லைனர்ஸ் ஃபில் பண்ணிக்கிட்டேன். லைனர்ஸ் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹாஃப் the cup add பண்ணால் போதும்.
அப்போ தான் உங்களுக்கு பேக் ஆகும்போது வெளியில் வராமல் இருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா வெளியில் வந்துடும் பேக் ஆகும்போது. நம்ம வந்து ஓடிஜியை ஏற்கனவே ஒரு 10 மினிட்ஸ் 170 டிகிரி செல்சியஸில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடது வந்து பிஜிஎன், அதனால் நான் 170 டிகிரி செல்சியஸ் வச்சுருக்கேன். ஸோ ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் நான் வந்து கப் கேக் ட்ரேவை உள்ளார வச்சுட்டு அதில் வந்து 18 மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு கப் கேக்கு. கரெக்டாக ஹாஃப் ஃபில் பண்ணதுனால அழகாக வந்திருக்கு. இப்போ நான் வந்து ஃப்ராஸ்டிங்க்கு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு அளவு கிடையாது, நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ராஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அந்த ஹேண்ட் விஸ்க் வச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் யூஸ் பண்ணது போக எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு 3-4 டேஸ் கழித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 5 to 7 minutes நீங்கள் பீட் பண்ணலாம். நீங்கள் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு பார்க்கும்போது தெரியும் அந்த மாதிரி நிற்கும் நீங்கள் எடுக்கும்போது. இதுதான் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு. நான் இங்கே வந்து red and blue colours use பண்ணியிருக்கேன். நான் அதுக்கு வந்து கலர் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். லிக்விட் யூஸ் பண்ணாதீங்க, கலர் ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நான் வந்து ரெட் அண்ட் ப்ளூ வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். விப்பிங் க்ரீம் வந்து நம்ம ஜென்ரலாக வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்போம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. அது ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போது பைப்பிங்க்கு வந்து பைப்பிங் பேக் எடுத்தாச்சு. நான் ஒரு நாசல் எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ளவர் நாசல் மாதிரி நான் அதில் வந்து ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். Blue and pink and pink and white ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ப்ளூ அண்ட் பிங்க் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இது சிம்பிள் டிசைன்ஸ் தான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். நான் இதில் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் ரோஸ் டைப்பு அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். அண்ட் ஃபார் ஆர்டர்ஸ்க்கு வந்து நான் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா கீழே டிஸ்பிளேயில். நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. அண்ட் நான் சொன்னாலே இன் அண்ட் அரௌண்ட் சரவணம்பட்டி கோயம்புத்தூருக்கு தான் நாங்கள் இது பண்ணுறோம். அண்ட் டெலிவரி வந்து நீங்கள் தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பட் அதை நம்ம பேசிக்கலாம். ப்ரௌனீஸும் நான் பண்ணுறேன். நீங்கள் ப்ரௌனீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ப்ரௌனீஸ்லேயே வந்து உங்களுக்கு chocolate brownie, red velvet and blonde எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துக்கலாம். கப் கேக்ஸ்லேயும் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் கப் கேக் பண்ணியிருக்கேன். நார்மல் வெண்ணிலா கப் கேக்ஸும் நாங்கள் பண்ணுறோம். சாக்லேட் கப் கேக்ஸும் பண்ணுறோம். வெரைட்டிஸ் ஆஃப் குக்கீஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ஆர்டர்ஸை எடுத்து செஞ்சு தருவோம். அதுக்கு வந்து நீங்கள் அந்த வாட்ஸ்அப்க்கு நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க டீட்டெயில்ஸ்க்கு. வீட்டில் செய்கிற கப் கேக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் பண்ணுறதுனால நீங்கள் பயப்படாமல் கிட்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம்.
இன்னும் நீங்கள் இதை ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து வீட் யூஸ் பண்ணிக்கலாம். பவுடர்டு நார்மல் சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணலாம். சப்ஸ்டியூட்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேக் பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. நம்ம இது மேலே ஃப்ராஸ்டிங் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே சாப்பிடலாம். சும்மா அழகுக்காக நம்ம பண்ணுறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.